Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் கருட புராணம் சொல்லும் நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். அன்னதானம் செய்தல் விரும்பிய உலகத்தில் ஒரு வருடம் வீதம் சுகித்திருப்பார்கள். கோதானம் செய்தால் கோலோகத்தில் வாழ்வார்கள். பசு கன்றீனும் சமயம் தானம் கொடுத்தவருக்கு கட்டாய வைகுண்ட வாசம் உண்டு. குடை தானம் செய்தவர்கள் ஆயிரம் ஆண்டுகள் வருணலோகத்தில் சுகம் அனுபவிப்பார்கள். தாமிரம், நெய், கட்டில், மெத்தை, ஜமுக்காலம், பாய், தலையணை இதில் எதை தானம் செய்தாலும் சந்திரலோகத்து சுகங்களை அனுபவிப்பார்கள். வஸ்திர தானம் கொடுத்தவருக்கு பத்தாயிரம் ஆண்டுகள் வாயுலோகத்தில் வாழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். இரத்தம், கண், உடல் தானம் கொடுத்தாருக்கு அக்னிலோகத்தில் ஆனந்தமாயிருப்பார்கள். ஆலயத்துக்கு யானை தானம் கொடுத்தவருக்கு இந்திரனுக்கு சமமான ஆசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய யோகம் உண்டு. குதிரையும் பல்லக்கும் தானம் கொடுத்தவருக்கு பதினான்கு இந்திர காலம் வரை வருணலோகத்தில் வாழ்வார்கள். பத்து நந்தவனங்களை ஆலயத்துக்கு அளிப்பவர்கள் ஒரு மண்டல காலம் வாயுலோகத்தில் வாழ்வார்கள். தானியங்களையும் நவரத்தனங்களையும் தானம் கொடுத்தவருக்கு மறுஜென்மத்தில் அறிவாளியாகவும் தீர்க்காயுள் கொண்டவராயும் வாழக்கூடிய யோகம் உண்டு. பயன் கருதாது தானம் செய்பவரின் மரணம் உன்னதமாய் இருப்பதோடு மீண்டும் பிறவியும் கிடைப்பதில்லை. நற்செயலை விரும்பி செய்கிறவர்கள் சூரியலோகத்திற்கு செல்கிறார்கள். தீர்த்த யாத்திரை புரிகின்றவர்கள் சத்தியலோகம் வாசம் கிட்டுகிறது. ஒரு கன்னிகையை ஒழுக்கமாக வளர்த்து விவாகம் செய்து கொடுப்பவருக்கு பதினான்கு இந்திர ஆயுட்காலம் வரை அமராவதியில் சுகித்திருப்பார்கள். பொன், வெள்ளி ஆபரணங்களை தானம் கொடுத்தவருக்கு குபேர லோகத்தில் ஒரு மன்வந்தரம் வாழ்வார்கள். பண உதவி செய்பவர்கள் ஸ்வேத தீபத்தில் நெடுங்காலம் வாழ்வார்கள். நீர்நிலைகளை சீர்திருத்துபவர்களும் உண்டாக்குபவர்களும் ஜனலோகத்தில் நீண்ட காலம் வாழ்வார்கள். பயனுள்ள மரங்களை நட்டு பாதுகாப்பவர் தபோலோகத்தை அடைகிறார்கள். புராண நிகழ்ச்சிகளை குறிக்கும் சிற்பங்களையுடைய கோபுரம் கட்டும் செலவினை ஏற்றால் அறுபத்தி நான்கு ஆண்டுகள் பரமபதத்தில் இருப்பார்கள். இருபத்தி ஓரு தெய்வம் பவனி வரும் வீதிகளை செம்மைப்படுத்துபவர் பத்தாயிரம் வருடங்கள் இந்திரலோகத்தில் சுகித்திருப்பார்கள். பௌர்ணமியில் டோலோற்சவம் செய்பவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் இன்பம் அடைவார்கள். தாமிர பாத்திரத்தில் எல்லை தானம் கொடுத்தவருக்கு நற்குலத்தில் உதித்து திடகாத்திரமாக கீர்த்தியோடு பிரகாசிக்கும் பாக்கியம் உண்டு. சுவையான பழங்களை தானம் கொடுத்தவருக்கு ஒரு கனிக்கு ஒரு ஆண்டு வீதம் கந்தர்வ லோகத்தில் சுகித்திருப்பார்கள்.
ஒரு சொம்பு நல்ல தண்ணீரை நல்லவர்களுக்கு தானம் கொடுத்தவருக்கு கைலாய வாசம் கிட்டும். அருணோதயத்தில் கங்கையில் நீராடுபவர் அறுபதாயிரம் ஆண்டுகள் பரமபதத்தில் இருப்பார்கள். விரதம் நோன்புகளை பக்தியுடன் கடைபிடிப்பவர்கள் பதினாறு இந்திர ஆயுட்காலம் வரை சொர்க்கபுரியில் வாசம் செய்வார்கள். சுதர்சன ஹோமமும் தன்வந்திரி ஹோமமும் செய்பவர் ஆரோக்கியவானாக சத்துருக்கள் இல்லாதவராக தீர்க்காயுளுடன் வாழ்வார்கள். சோடச மகாலட்சுமி பூஜையை முறையோடு செய்பவர் குலம் பதினாறு பேர்களையும் பெற்று பெருமையுடன் வழங்குவார்கள். இதை படிப்பவர்களும் கேட்பவர்களும் புண்ணிய காலங்களில் தானம் கொடுப்பவரும் தனது அந்திம காலத்தில் நல்ல உலகத்தை அடைந்து இன்புறுவார்கள். அவர்களின் பெற்றோரும் மிதுர்களும் முக்தி பெறுவார்கள். எந்த எந்த சுகத்தை யார் யார் விரும்புகின்றார்களோ அவரவர் அதற்குரிய பொருட்களை உயரிய ஒழுக்கம் உள்ளவர்களுக்கு தானம் செய்தால் அந்தந்த சுகத்தை அடைவார்கள். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.